கந்தசஷ்டி பெருவிழாவில் ஆறாம் திருநாளை முன்னிட்டு முருகப்பெருமான் சூரபத்மனை சம்ஹாரம் செய்யும் நிகழ்வு மயிலாடுதுறை மாயூரநாதர் ஆலயத்தில் தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான குமரக்கட்டளை ஸ்ரீவள்ளி சுப்பிரமணியசாமி கோயிலில் நடைபெற்றது. முருகன் அம்பாளிடம் சக்திவேல் பெற்று அசுரனை சம்ஹாரம் செய்வது வழக்கம். ஆனால் மயூரநாதர் ஆலயத்தில் மட்டும் சிவனிடம் முருகன் வேல் பெற்று சங்காரம் செய்வார். சிவனிடம் சக்திவேல் பெற்று முருகன் குமரக்கட்டளை மண்டபத்தில் வெள்ளி மயில் வாகனத்தில் ஸ்ரீவள்ளி தேவசேனா சமேதராக எழுந்தருளினார். தொடர்ந்து தேரோடும் கீழரத வீதியில் சூரனை வதம் செய்யும் நிகழ்வு நடைபெற்றது. யானை, சிங்கம், அசுரன் ஆகிய மூன்று முகங்களைக் கொண்ட சூரனை ஒவ்வொன்றாக தன் சக்திவேலைக் கொண்டு முருகப்பெருமான் சம்ஹாரம் செய்தார். அப்போது பக்தர்கள் முருகனுக்கு அரோகரா என்று பக்தி கோஷமிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் தருமபுரம் ஆதீனம் கட்டளை சுப்பிரமணிய தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.